ராஜஸ்தான் எம்எல்ஏக்கள் உங்கள் பொறுப்பு, டி.கே. சிவக்குமாரை நாடிய காங்கிரஸ் தலைமை. பாஜகவின் எளிய இலக்கு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள். சென்றே பழக்கப்பட்டவர்கள். ஒவ்வொரு நேரமும் அதனை தடுத்து நிறுத்தி காங்கிரஸ் அரசை காக்கும் ஆபத்துதவி, அதாவது ஆபத் பாந்தவன் டி.கே. சிவக்குமார் என்றே சொல்லலாம். ராஜஸ்தான் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் நிலையில் முன்னதாகவே டி.கே. சிவக்குமாரின் உதவியை நாடியது காங்கிரஸ். கர்நாடகாவில் பாஜகவின் அனைத்து தகிடு தத்தங்களையும் முறியடித்து வீட்டிற்கு அனுப்பியவர் டி.கே. சிவக்குமார். குறிப்பாக பாஜகவின் பேரத்தை பலமுறை வெற்றிகரமாக முறியடித்து காங்கிரஸ் அரசை காப்பாற்றியவர். இதனால் இவர் மீது காங்கிரஸ் தொண்டர்களுக்கு மிகுந்த நம்பிக்கை உண்டு. இந்நிலையில் 5 மாநில சட்டப்பேரவை தேர்தலில் மிசோரம் தவிர்த்து 4 மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி நேரடியாக மோதுகிறது. குறிப்பாக தெலங்கானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களில் எங்கு முழு பெரும்பான்மை கிடைக்கும், எங்கு நூலிழையில் வெற்றி கிடைக்கும் என்று தெரியவில்லை. இதனால் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கும் படலத்தை பாஜக தொடங்கலாம் என்று அஞ்சுகிறது காங்கிரஸ் கட்சி. இந்த நிலையில் பெங்களூருவில் 3 சொகுசு ஹோட்டல்கள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யுமாறு காங்கிரஸ் தலைமை கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமாருக்கு உத்தரவிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதற்கு முன்பு கோவா உள்ளிட்ட பல மாநிலங்களிலும் தனிப்பெரும் கட்சியாக வெற்றி பெற்றும் கூட காங்கிரசால் ஆட்சி அமைக்க முடியவில்லை. இதற்கு காரணம் எம்எல்ஏக்களை இலகுவாக பாஜகவிற்கு தாரை வார்த்ததுதான். ஆனால் இந்த முறை டி.கே. சிவக்குமார் களமிறக்கப்பட்டுள்ளதால் காங்கிரஸ் முகாமில் உற்சாகம் பொங்கியுள்ளது.